அனைவருக்கும் வணக்கம். நாம் ஜனக மன்னன் மற்றும் அஷ்டவக்கரர் என்கிற மகா ஞானி ஆகிய இந்த இருவருக்கும் இடையிலே நிகழ்ந்த ஞானசாதனம் குறித்தான உரையாடல் நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஞானசாதனம் பழகக்கூடியவர்களுக்கு யாக்கை நிலையாமையை பற்றியதான புரிதல் இருக்க வேண்டும். எவர் ஒருவர் இந்த உடல் பொய்யானது, மாயையானது, சடுதியிலே மறைந்துவிடக்கூடியது என்கிற சமநோக்கு பாவனையை கொண்டு வருகிறாரோ அவர் மட்டுமே உண்மையான ஞானத்தை அறிய முடியும், அடைய முடியும். அதன்றியும் இந்த உடல் மெய்யானது என்று கருதி உடல் சார்ந்திருக்கக்கூடிய போக போக்கியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒருவர் அஞ்ஞானியாகவே தன் காலத்தை இழப்பார் என்பதே அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. தொடர்ந்து அஷ்டவக்கருடைய உபதேசத்தை கேட்கலாம். அனைத்தும் ஆத்மாவே என தீர்ந்து சும்மா இருக்கும் மோனத்திருக்கும் யோகிக்கு அது நான், இது நான் அல்ல என்னும் விகற்பங்கள் ஒழிந்தனவாம். எப்பொழுது விகற்பங்கள் ஒழியும்? விகற்பம் என்றால் இரண்டு தன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய மனநிலை. இது வேண்டும், இது வேண்டாம், இது என்னுடையது, இது என்னுடையதல்ல, இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர், இவர் நண்பர், இவர் பகைவர் என்பது போன சிந்தனைகள் எல்லாம் ஏற்படுவது விகற்பம் என்றாகிறது. இந்த விகற்பத்திற்கு காரணம் ஆன்மாவே தான் என்பதை அறியாமல் இருப்பதே ஆகும். மனிதன் என்று சொன்னால் எதை சொல்வது? உடலையா? உடலை தாங்கி இருக்கக்கூடிய உயிரையா? அல்லது இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் மூன்றாவதாக வேறு ஏதாவது இருக்கிறதா? இப்படிப்பட்ட சிந்தனை நமக்கு ஏற்படத்தான் செய்யும். உண்மையான ஞானத்தை அறியக்கூடியவர்களுக்கு இந்த குழப்பங்கள் அற்றுப்போகும். இந்த பிரபஞ்சத்திலே, இந்த அண்டவெளியிலே காணக்கூடிய அனைத்து உயிர்களும் ஆத்மாக்கள் தான். இந்த ஆன்மாக்கள் எல்லாமே பராபரத்தின் கூறுகள்தான் என்பதை சரியாக விளங்கி கொண்டுவிட்ட யோகி ஒருவனுக்கு மாயை என்பது அற்றுப்போகும். வெறும் வார்த்தைகளால் சொல்லும் போது இவை சுலபமாக தோன்றலாம். நடைமுறையிலே பார்க்கும்போது நிச்சயம் இது கடினமான ஒன்றாகவே இருக்கும். மௌனம் என்பது வாய்க்க வேண்டும். மௌனம் என்பது என்ன? சும்மா இருப்பது. சும்மா இருப்பது என்றால் நான் இன்றைக்கு மௌன விரதம் இருக்கிறேன், வாய் பேச மாட்டேன் என்று எழுதி காட்டுவது அல்ல. மனம் ஒடுங்கி நிற்பது, மனம் செயலற்று நிற்பது, மனம் சுழுமுனையிலே தங்கியிருப்பது, மனம் ஜீவனை நோக்கி பயணப்பட்டிருப்பது, சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் சுழுமுனையிலே ஒடுங்கி நிற்பது. இந்த நிலை வரும்போது மட்டுமே மௌனம் என்பது வாய்க்கும். அந்த மௌனம் என்கிற நிலை வந்தபோது உடல் சார்ந்த எண்ணங்கள் இல்லாத ஆகிவிடும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சரீரம் என்று எதை சொல்லலாம் என்று கேட்டால் ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் சரீரம் என்று பெயர்.
இது சரீரம் என்று ஒருவர் தன்னை தொட்டு காட்டினால், நீர் தொட்டு காட்டியது மார்பை, அது உடல் அல்ல, உடல் எது என்று கேட்டார். உடல் எது என்று கேட்டால், சரீரம் எது என்று கேட்டால், அது உன்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவே அல்லாது வேறல்ல என்று ஞானபிதா அருளி செய்தார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது சரீரம் நாசமடையக்கூடியது, ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு முடிவு இருக்கிறது. ஆனால் ஆன்மாவுக்கு முடிவில்லை. ஜீவசக்தியாகிய வாயுவை பிரதானப்படுத்தி அதை மேன்மைப்படுத்தி ஜீவனிலே கொண்டு போய் அதை இரண்டர கலப்பிக்கும் போது யோகி ஒருவன் ஞானியாகிறான், ஜீவன் முக்தனாகிறான். அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒருவனுக்குத்தான் விகற்பங்கள் என்பவை இல்லாமல் ஆகின்றன. இது நான், இது நான் அல்ல என்கிற குழப்பங்கள் அவனுக்கு இல்லாதாகிறது. எல்லாம் பரமே, எல்லாம் பராபரமே என்கிற சிந்தனை வருகிறது. அகம் பிரம்மாஸ்மி என்று அவன் மட்டுமே சொல்லிக் கொள்ள முடியும். நான் பிரம்மம் என்கிற எண்ணம் அப்போது அவனுக்கு ஏற்படுகிறது. அமைதியுற்ற யோகிக்கு விக்ஷேபம் இல்லை, ஏகாக்கிரதையும் இல்லை, மேதை இல்லை, மடமையும் இல்லை, சுகமில்லை, துக்கமும் இல்லை. அமைதி என்று சொன்னால் எதை சொல்லலாம் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். மனம் எப்பொழுது சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெற்றிருக்கிறதோ அப்பொழுது மட்டுமே மனம் என்பது அமைதியாக இருக்கிறது என்பது பொருளாகிறது. அதாவது எண்ணங்கள் இல்லாமல் சலனப்பட்டு நிற்காதபடியான ஒரு நிலை வரும்போது மனம் அமைதியுற்றதாக கொள்ளப்படும். மனதிலே இருந்து எண்ணங்கள் எப்போது ஏற்படுகின்றன? மனதின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய புத்தி என்பது வெளியிலே சென்று புலன்கள் வழியாக சஞ்சரிக்கும் போது மட்டுமே மனதிற்கு சலனம் ஏற்படுகிறது. நான் என்கிற அகங்காரம் அற்று சுழுமுனை மையத்திலே ஆன்மா என்கிற நிலையிலே ஒருவன் நிற்கும் போது இவையெல்லாம் நம்மை விட்டு நீங்கி விடுகின்றன. அந்த நிலையிலே அவனுக்கு எதை பற்றியதான சிந்தனையும் இல்லை. ஏகாக்கிரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை பற்றி சிந்திக்கக்கூடிய எண்ணங்களுக்கும் வேலை இல்லை. தன்னை மேதை என்று சொல்லிக் கொள்வதற்கும் அறிவாளி என்று சொல்லிக் கொள்வதற்கும் வேலை இல்லை. அவன் மூடனும் இல்லை, அறிஞனும் இல்லை, ஞானியும் இல்லை. இவை எதுவுமே இல்லாமல் போய்விட்ட காரணத்தால் அவனுக்கு சுகமும் இல்லை, துக்கமும் இல்லை. உண்மையை பார்க்க வேண்டும் என்றால் மனத்திற்குத்தான் சுகம் துக்கம் ஏற்படுகிறது. மனத்திற்குத்தான் அறிவாளித்தனம் அல்லது மூடத்தனம் என்பது ஏற்படுகிறது. மனதிற்குத்தான் ஒருநிலைப்படுதல் என்கிற நிலை ஏற்படுகிறது. மனம் எப்பொழுது அசைவற்று சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ அப்போது இந்த விதமான எந்த விதமான விடயங்களும் அங்கே இல்லாதாகிறது. அவன் ஞானியும் இல்லை, முட்டாளும் இல்லை, சுகவாசியும் இல்லை, துக்கவானும் இல்லை என்றாகிறான். தன்னிலே தானாக லயப்பட்டிருக்கும் போது மட்டுமே உண்மையான அமைதி, ஆனந்தம் என்பது ஏற்படுகிறது. விகற்பமில்லா தன்னிலை உற்றோனுக்கு அரசாட்சியிலும் பிச்சை எடுத்தலிலும் லாப நஷ்டங்களிலும் ஜனத்திரளிலும் காட்டிலும் விசேஷம் ஒன்றுமில்லை.
மனிதன் தான் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடமே சாஸ்வதமானது என்று கருதுகிறான். அதுவே ஆனந்தத்தை தரக்கூடியது என்றும் தவறுதலாக கருதியிருக்கிறான். ஏனென்றால் அவனிடத்திலே விகற்பம் இருக்கிறது. என் தேசம், என் வீடு, என் குடும்பம், என் உறவு, என் பொருள் உயர்ந்தது, மற்றவர்கள் வைத்திருக்கக்கூடியதெல்லாம் தாழ்ந்தது என்கிற நிலை அவனுக்கு வந்துவிடுகிறது. ஒரு பிச்சைக்காரனுக்கு கூட தான் வைத்திருக்கக்கூடிய தோல் பையிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும் அவசியமான ஒன்றாக தெரிகிறது. அதை மற்றொரு பிச்சைக்காரன் தொட்டுவிட்டால் அவனுக்கு பயங்கரமாக கோபம் வருகிறது. என் பொருளை நீ எப்படி எடுக்கப் போயிற்று என்று சண்டையிடுகிறான். பிச்சை எடுப்பவனுக்கும் கூட தான் வைத்திருக்கக்கூடிய சிறிய பொருளும் கூட மிகப்பெரிய மதிப்புமிக்க ஒன்றாகவே தோன்றுகிறது. அப்படி இருக்கும்போது அரசபோகங்களிலே வாழ்ந்திருக்கக்கூடிய ஜனகனை போன்ற மன்னனுக்கு தான் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் மீது பற்று அளவுக்கு அதிகமாக இருப்பதிலே அதிசயம் ஒன்றுமில்லை என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். விகற்பம் என்பது உன்னுடைய மனத்திலேதான் உருவாகிறது. தன்னிலை உற்று எவன் ஒருவன் தான் பிரம்மம் என்பதை புரிந்து கொள்ளுகிறானோ அப்பொழுது அவனுக்கு அரசனாக இருந்தாலும் பிச்சைக்காரனாக இருந்தாலும் எல்லாம் சமமாகவே இருக்கிறது. அவனுக்கு லாப நஷ்டங்களை பற்றியதான கவலை இல்லை. எதையும் கொண்டு வரவும் இல்லை, எதையும் கொண்டு போகப் போவதும் இல்லை. எதுவும் தன்னுடையதும் இல்லை, எதையும் தான் இழக்கவும் இல்லை. எல்லாம் பராபரம் கொடுத்தது, பராபரத்திலுமே இருக்கிறது என்று கருதும் போது லாப நஷ்டங்களுக்கு அங்கே வேலை இல்லாத ஆகிறது. அது மட்டுமல்ல, ஜனக்கூட்டத்தோடு கலந்திருந்து அரசபோகத்திலே நகரப்பகுதியிலே வாழ்ந்திருந்தாலும் சரி, எவருடைய தயவும் இல்லாமல் மனித அறவும் இல்லாமல் காட்டிலே வாழ்ந்திருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் அவனுக்கு எதுவுமே பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்காது. அதே வேளையிலே அவனுக்கு எதுவுமே துக்கத்தை கொடுத்துவிடக்கூடியதாகவும் இருக்காது. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சமநோக்கு பாவனையை கொண்டு வர வேண்டும். இந்த உலகிலே நாம் பார்க்கக்கூடிய செய்யக்கூடிய எல்லாமே இயற்கை அல்ல, செயற்கை, மாயை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் எதன் மீதும் பற்று ஏற்படாது. பற்று என்பது இல்லாத காரணத்தால் அது குறித்து வரக்கூடிய துக்கங்கள் துன்பங்கள் என்பதும் நம்மை தீண்டாது போய்விடும். இந்த மனத்தரத்தை கொண்டு வரக்கூடிய ஒருவன் மட்டுமே உண்மையான யோகியாக தகுதியானவன் என்று அஷ்டவக்கரர் சொல்கிறார். இதை செய்தோம், இதை செய்யவில்லை என்னும் இரட்டை நின்றும் விடுபட்ட யோகிக்கு அறம், பொருள், இன்பங்களும் விவேகமும் எங்கே உள? நாம் செய்யக்கூடிய கடமைகள் என்ன என்பதை பற்றி சிந்திக்கும் போது நமக்கு ஒரு விடயம் தெரிகிறது. அறம், பொருள், இன்பம், வீடு என்று நான்கை சொல்லுகிறோம். அறம் என்பது தர்மம். இந்த தர்மம் என்பது ஒவ்வொரு இடத்திற்கும் தகுந்தபடி மாறுகிறது. ஒவ்வொரு தேசத்திற்கும் சட்ட விதிமுறைகள் மாறுகின்றன. ஒருவன் நியாயவானாக இருந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி மரக்கறி உணவுகளை உண்டு வருகிறான். அவனை பொறுத்தவரையிலும் இது அறம். ஆனால் கசாப்பு கடைக்காரனுக்கு ஆடு மாடுகளை வெட்டி அவற்றின் அங்கங்களை கூறிட்டு விற்பது அறம் என்று அவன் கருதுகிறான்.
இப்போது அறம் என்பது ஒவ்வொருவருக்கும் மாறுபடுகிறது. அறம் என்றால் கடமை என்றே பொதுவாக பொருள் கொள்ளப்படுகிறது. உண்மையிலேயே அறம் என்பது அது அல்ல. பராபரத்தின் எண்ணத்திற்கு புறம்பாக யாதொரு காரியத்தையும் செய்யாமல் இருப்பதுதான் அறம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அறம் என்பது தத்தமது நிலைப்பாட்டிலே இருந்து எந்த விதமான தீம்பையும் மற்ற உயிர்களுக்கு விளைவிக்காமல் இருப்பதுதான் அறம் என்றாகிறது. மனத்துக்கண் மாசியிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பெற என்று திருவள்ளுவநாயனார் முழங்குகிறார். மனதிலே களங்கமில்லாமல் இருப்பது, யாதொரு உயிருக்கும் தீம்பிழைக்காமல் இருப்பதுதான் அறம் என்று உரைக்கிறார். இந்த அறத்தின் பால் பட்டு நான் சிலவற்றை தேடியிருக்கிறேன், இது என்னுடைய பொருள் என்று கருதுவது, இதன் காரணமாக தான் பெற்றுவிட்ட இன்பம் என்று கருதுவது, நான் விவேகியாக இருந்து அறிவாளியாக இருந்து இவற்றையெல்லாம் சாதித்துக் கொண்டேன் என்று சொல்லுவது, இவை எல்லாமே இந்த இரண்டு வகையான நிலைகளுமே ஒரு யோகிக்கு ஏற்படுவதில்லை. காரணம், செய்தவன் நான், செய்தது நான் என்கிற எண்ணம் அவனுக்கு இருப்பதில்லை. சரியாக இருக்கக்கூடிய ஒரு யோகி தான் உண்ணக்கூடிய உணவையும் கூட பராபரத்திற்கு அர்ப்பணிக்கிறான். பராபரம் பராபரத்தால் கொடுக்கப்பட்ட பராபரத்தை எடுத்துக்கொள்ளுகிறது என்றுதான் உணவை உண்ணும் போது கூட சொல்லுவான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு வேறு எந்த விதமான விகற்பமான சிந்தனைகளும் ஏற்படுவதில்லை. உண்மையான தத்துவத்தை, உண்மையான ஞானத்தை மனத்தகத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையின் காரணமாக ஏற்பட்ட மாயையின் சுழலிலே இருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அகம் பிரம்மாஸ்மி என்கிற தத்துவத்திற்கேற்ப நான் பிரம்மம், எனக்கு புறம்பாக இங்கு எதுவுமே இல்லை என்கிற சமநோக்கு பாவனையை ஒருவன் கொண்டு வர வேண்டும். அப்பொழுது மட்டுமே அவனுக்கு உண்மை ஞானம் சித்திக்கும் என்று அஷ்டவக்ரர் சொல்கிறார். ஜீவன் முக்தனாம் யோகிக்கு கடமை ஏதுமே இன்று, இதயத்தை பற்றுதல் எதுவும் இன்று, உள்ளவாறு இருத்தலே இங்கு அவன் தொழிலாம். ஒரு யோகியின் தொழில் எது என்று கேட்கும் போது குழப்பம் வருகிறது. நேராக அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்வதா, அல்லது குருவுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எல்லாம் பிக்ஷையேற்று கொண்டு வந்து அவருக்கு படைப்பதா, குருவுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளா, எதுதான் ஒரு யோகியின் தொழில் என்று பார்த்தால் எதுவுமே இல்லாமல் இருப்பதுதான் யோகியின் தொழில் என்று அஷ்டவக்ரர் சொல்கிறார். ஜீவன் முக்தியை நோக்கி பயணப்படக்கூடிய மனிதனுக்கு, அந்த யோகிக்கு கடமை என்று எதுவுமே இருக்காது. இந்த உலக கடமை, உடற்கடமை என்பதாக எதுவுமே இல்லை. யோகியின் உண்மையான கடமை என்பது எது என்று கேட்டால் எல்லாவற்றையும் துறந்து விடுவது. எதிலுமே பற்றில்லாதபடியாக பராபரத்திலே மாத்திரம் மனத்தை செலுத்தியவனாக, அசைவற்றவனாக ஒரு கல்லை போல இருக்கக்கூடிய பாவனையை கொண்டு வருவதுதான் ஒரு யோகியின் தொழில். உண்மையிலேயே இதயத்திலே எந்த விதமான பற்றும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக தென்படக்கூடிய இந்த உலக மாயையிலே தன்னை இணைத்துக் கொண்டு இதுதான் நான் என்கிற எண்ணத்திலிருந்து விடுபட வேண்டும்.
அப்படி இருப்பது மட்டுமே ஒரு உண்மையான யோகியின் சரியான பக்குவமாக இருக்கும். இப்படிப்பட்ட பக்குவத்தை பெற்றுவிட்ட ஒரு யோகி, ஜீவன் முக்தனாகக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டதாக கருதக்கூடிய ஒரு யோகி, கடமை என்று எதையுமே சொல்ல முடியாது. இது என்னுடைய கடமை, இதை நான் செய்ய வேண்டும் என்றும் அவன் சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை. இங்கே அவன் வெறும் சாட்சியாக மட்டுமே இருக்கிறான். ஒரு காய்ந்த சருகாக தன்னை வைத்துக் கொள்கிறான். காற்றடிக்கும் போது காய்ந்த சருகு கோபுரத்தின் உச்சியிலே சென்று தங்கினாலும் சாக்கடையிலே வீழ்ந்தாலும் அந்த சருகிற்கு எந்த விதமான மனப்புரட்சியும் கிடையாது. இப்படிப்பட்ட மனநிலையிலே தன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றே ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார். நீ உன்னை ஒரு உலர்ந்த சருகாக எண்ணிக்கொள். சருகு காற்றடிக்கும் போது கோபுரத்திலே சென்று ஒட்டிக்கொள்கிறது. மற்றொரு காற்றடிக்கும் போது அது சாக்கடையிலே சென்று விழுகிறது. கோபுரம் என்றோ சாக்கடை என்றோ அந்த சருகுக்கு எந்த விதமான எண்ணமும் இல்லை. இப்படிப்பட்ட மனநிலையை வகித்துக் கொண்டவன் மட்டுமே உண்மையான யோகி என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் அறிவித்தார். அதுபோல இந்த உலகிலே தன்னை வெறும் சாட்சியாக மாத்திரமே வைத்துக் கொண்டு தன் உடல் சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே மனத்தை செலுத்தாமல் எவன் ஒருவன் தன்னிலை நிற்கிறானோ அவனே யோகி, அவனே ஜீவன் முக்தன் என்று அஷ்டவக்ரர் சொல்கிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.